Да, சொல்லுங்க ஒரு நாலத்துக்கு ஆர்டர் அது எப்படி இந்த மாதிரி வெட்டித்தரமான வேலைகள் செய்யாம வேகமா உழைச்சோன்னு வச்சுங்க ஒரு ஓடு செய்யற நேரத்தில் ரெண்டு ஓடு செய்யலாம் அதே லாபம் தானே கடி

Ah! Uh -huh.

AHHHHH <laughs> ரொம்ப தம்பி சார் எப்படி சார் கண்ணு ரொம்ப இருக்கு முடியல என்ன மருந்து போடலாம் இந்த மண்ணுக்கு எந்த மருந்து சரிப்படாது தாய்ப்பால் ஊத்தினாதான் சரியா போகும் சரி அவங்க வீட்டுல இருக்காங்க என்னங்க என்னங்க என்ன உங்க முதலாளிக்கு லெட்டர் வந்திருக்கு படிச்சிருப்ப

நீங்க உள்ள போங்க அக்கா தூங்கினதுக்கு அப்புறம் நான் வரேன் எந்த பொண்ணும் தான் புருஷன் இன்னொரு தேட இருக்க விரும்ப மாட்டான்

நீங்க சொன்னது ஏதா நானும் சொன்னேன் பிச்சைக்காரன் உள்ள விட மாட்டேன்னு சொன்னேன் மீறி வந்துட்டான் முதலாளியா ஐயா மன்னிச்சிருங்க ஐயா யாரா இருக்கட்டும் எப்படி எப்படி பேசணும்னு புத்திசாலித்தனமா இருக்கிறீங்க கோயம்புத்தூர் போது அப்படி இல்லையே உங்க தொழில வேலை செய்யறேன் அதனாலதான் சாதாரண மருந்து ஓட எல்லாம் இப்ப ஒர்க் அவுட் ஆகுது பெரிய லெவல்ல ஒர்க் அவுட் ஆகுது கூல் ட்ரிங்க்ஸ் தவ இது இப்ப கொண்டு வந்து ஆமா என்ன சார் திடீர்னு இப்படி கன்னியாகுமரிக்கு ஏதோ இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் என் பொண்டாடி மனம் தெரிஞ்சு ஏன் தான் புழு பூச்சி எதுவுமே இல்ல அதான் உனக்கு ஒரு பொண்ணு இருக்குன்னு சொல்லி சொன்னியா அவளை வான்னு சொல்லி துறச்சி விட்டான் இத்தனை வருஷம் கழிச்சு எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க இதோ என் முத பொண்டாடி என் பொண்ணு சின்ன குழந்தையா இருக்கு பதினாலு வருஷம் முன்னாள் எடுத்தது அப்படித்தான் இருக்கும் இதை வச்சு எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க களத்துல மச்சம் இருக்கேன் பேப்பர்ல போட்டாச்சு போலீஸ்ல சொல்லியாச்சு இதுக்கப்புறம் நான் இந்த பொண்ணு எல்லாம் போனேன்னு வச்சுக்க வீட்டுக்காரையும் சேர்க்க மாட்டா அப்புறம் நான் இங்கேயே செட்டில் ஆக வேண்டியதுதான் கவலைப்படாதீங்க நான் குடி இருக்கிற வீட்டுக்காரரு ஒரு சாமியாரு எந்த ஆடு மாடு பண்ணி கோழி காணாம போனாலும் கண்டுபிடிச்சு குடுத்து என் குழந்தை என்ன குழந்தை கேளு ஆடு மாடு நினைச்சியா எது வந்தாலும் கண்டுபிடிச்சு குடுத்து கழட்டி வருமானத்துக்கு பெற வழி ஆஹ் இருபது வருஷமா உங்க வாழ்க்கையில பில்பாவே இல்லைன்னு நினைக்கிறேன் பில்பானா சந்தோஷமா இல்லைன்னு சொல்றியா உன் பில்பா வருது கூல காட்சி வச்சிருக்கிறேன் இவங்களுக்கு எனக்கு மட்டும் கூலா கடகரகையை பார்க்கின்ற பொழுது ஓம் பொண்டாட்டி உன்னை விட்டு ஓடிடுவான்னு நினைக்கிறேன் ஓம் பொண்டாட்டின் தான் சர்க்கரை இருக்கான்னு கேட்ட பால் கொஞ்சம் அசந்தா சர்க்கரையில பால் இருக்கான்னு கேட்பீங்களா

நிச்சம் பதினெட்டு பேர் என்ன சார் பண்ணுவீங்க நம்ம மெட்ராஸ் ஆபீஸ்ல திட்டத்துக்கு தான் இருக்காங்க அவங்க எல்லாம் டெலகிராம் கொடுத்து வர சொல்லு வர மாட்டேன் தானுங்கன்னா வேலை போயிடணும்னு சொல்லு அப்பவும் மாட்டேன் தானுங்கன்னா எவ்வளவு ராஜா வாங்கக்கூடாதுன்னு சொல்லு அப்ப கண்டிப்பா வருவாங்க